வணக்கம், நான் ரோஷன் ராஜ் கிருஷ்ணா. நீங்கள் நல்லா இருப்பீங்க. எப்படி இருப்பீங்கன்னு கேட்கறத விட நீங்கள் நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கிறீங்க. அதாவது நாடக கலையை பற்றி சொல்லலாம்னு வந்திருக்கேன். நாடகக்கலை வந்து தெருக்கூத்துலேருந்து ஆரம்பித்து மேடை நாடகமாக ஆரம்பித்து மேடையிலேயே பாட்டு பாடி வசனம் பேசி நடித்து இன்னைக்கு கலை உலகத்தில் சினிமாவில் நிறைய பேர் சாதனை பண்ணியிருக்காங்க. அந்த கலையை உருவாக்குனவர்களே நால்வர். அதாவது டி கே சண்முகம் அண்ணாச்சி, அவருடைய நாடக மன்றம் ஒரு காலத்துல கொடி கட்டி பறந்தது. அதிலிருந்து வந்தவங்க சினிமா உலகத்துல நிறைய டைரக்டருங்க, நிறைய நடிகர்கள், நிறைய வசனகர்த்தா, இன்னும் எத்தனையோ பேர். இன்னும் கேட்டா நிறைய பேர் எம்எல்ஏவா இருக்காங்க, அமைச்சரா இருக்காங்க. ஆமா, அது எப்படின்னா, அது நான் சொல்றதை விட அந்த குடும்பத்துல இன்னைக்கு இன்னைக்கும் அந்த நாடகத்தை அந்த கலையை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க Tks தவ புதல்வர்கள். அதுல இரண்டாவது மகன் Tks புகழேந்தி அவர்கள், அவரை தான் நம்ம சந்திக்க போறோம். பார்க்கலாமா? வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம் அன்பு சகோதரர் ராஜகிருஷ்ணா. ஓஹோ, இல்ல இல்ல, ரோஷன் ராஜகிருஷ்ணா. வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
இவர்தான் அதாவது ஔவை சண்முகம் அவருடைய இரண்டாவது மகன் Tks புகழேந்தி, நாடக உலகத்து ஜாம்பவான் பரம்பரை வாரிசு.
வணக்கம்,
ஆனா இப்ப நாடக கலை வந்து ஆரம்பத்துல தெருக்கூத்துல இருந்து வந்தது.
சொல்லுங்க. ஆமா, ம், வந்தது.
அப்புறம் மேடை நாடகங்கள், பாட்டு பாடிக்கிட்டே நடிச்சிட்டு இருந்தாங்க.
ம் ம்
மைக்கே இல்லாம ஷவுட் பண்ணி பேசி நடிச்ச காலங்கள்லாம் இருக்கு.
ஆமா.
அந்த காலகட்டத்திலேயே உங்க தந்தையார் நாடக குழு Tks நாடக மன்றம்னு வச்சு அதுல பல கலைஞர்களை உருவாக்குனாரு.
ம் ஆ ஆ ஆ ம்
ஆஹ் அதாவது கொஞ்சம் நெஞ்சமா பல கலைஞர்கள், நடிகர்கள், டைரக்டர்கள், பாடலாசிரியர்கள், ப்ரொடியூசர்கள், இந்த மாதிரி நிறைய பேர்.
ம் ம் ம்
ஏன் நிறைய பேர் மந்திரியா கூட இருக்காங்க, எம்எல்ஏவா இருக்காங்க. சோ அந்த நாடக கலையிலிருந்து அப்பா கொண்டு வந்தார் இல்லைங்களா?
ஆமா,
இது எந்த வருஷத்துல இது ஆரம்பிச்சதுங்க?
நான் ஆரம்பிக்கிறேன், மன்னிக்கணும். நல்லா சொல்லி அருமையா சொல்றீங்க.
அதாவது நாடக உலகின் தந்தை தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள்ங்கிறது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்.
ம். ஆமா.
அந்த தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகளுடைய பிரதான ஒரு சிஷ்யர்னு சொன்னா அது தந்தையார் அவை டி கே சண்முகம் அவர்கள் தான்.
ம். ஆஹா. ஓ.
அது எந்த வகையில சொல்லலாம்னு சொன்னா, அவங்களுக்கு ஆறு வயசு இருக்கும் போது, அதாவது எங்க தாத்தா கண்ணுசாமி பிள்ளைன்னு நாகர்கோவில ஸ்திரீ பாட்டு போடக்கூடிய நாடக நடிகர்.
ம். ம். ஓ.
அவருடைய நாலு மக்கள் தான் T K Sankaran, T K Muthusamy, T K Shanmugam, அப்பா வந்து மூன்றாம் அவர், அப்புறம் டி கே பகவதி சித்தப்பா.
ம். ம். ஓ. ஓ.
இந்த நாலு பேரையும் பால பருவத்திலேயே போய் அந்த தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள்கிட்ட கொண்டு போய் எங்க தாத்தா வந்து இவங்களை உங்களுடைய நாடக கம்பெனியில வச்சு பயிற்சி கொடுத்து பெரிய மாதிரிகளை ஆக்குங்க.
ம். நாலு பேரையுமா?
நாலு பேரையுமே.
ஓ. ம்.
ஆமாம், மூத்தவர் வந்து அவருக்கு ஒரு பதிமூணு பதினாலு வயசு இருக்கும்.
ம்.
மற்றவங்களும் அதுக்கு அதுக்கு கீழே உள்ளவங்க.
ம்.
அப்படி பார்க்கும்போது அப்பாவுக்கே ஆறு வயசு, அவரை விட ரொம்ப சின்னவர் கடைசியில் சித்தப்பாங்கிறவர்.
ஓ. ஓ, சித்தப்பா. ஆ.
அப்பா பிரதானமான ஒரு சிஷ்யராக சாமிகள் ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
அவருக்குன்னே ஒரு அபிமன்யு சுந்தரின்னு ஒரு நாடகத்தை ஒரே இரவில் எழுதி முடிச்சு, இங்கே வாடா சின்ன பையலே, உனக்காகத்தான் இந்த நாடகம் எழுதியிருக்கேன், நீ தான் அபிமன்யு.
ம். ம். ஆ.
அன்னைக்கு பாய்ஸ் கம்பெனி, ஆறு வயசு ஏழு வயசு எட்டு வயசுலேருந்தே வசனம் பேசுவாங்க, பாடுவாங்க, எல்லாம் ச சங்கரதாஸ்மிகளுடைய அந்த ஒரு சிக்ஷை டியூஷன்.
ஆ. ஓ. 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 அந்த மாதிரி நாடகங்கள் நிறைய பண்ணியிருக்காங்க.
அந்த மாதிரி அவர் தெருக்கூத்துலேருந்து கொஞ்சம் வசனமும் பாட்டும் சேர்ந்து பாடலும் சேர்ந்து நடிக்க ஆரம்பிச்சார் இல்லையா, சப சங்கரதாஸ் சாமிகள் தான்.
ம். ம்.
அப்போதான் இவங்க போய் சேர்ந்தாங்க. அது அநேகமாக வருடங்கள்னு சொல்ல போய் பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அந்த மாதிரி ஆண்டுகள்னு வச்சுங்களேன்.
வா. ம். ம்.
அப்போ போய் அவங்க சேர்ந்தாங்க. ஏன்னா அப்பா பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, அவர் ஆறு வயசு இருக்கும்போது தான் போய் சேர்ந்தார்.
ம். சரி. அதுல இருந்து ட்ரைனிங் ஆகி அப்புறம் அப்பா எப்ப நாடக Tks நாடக மன்றம்?
அது அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, சாமிகளோடய இருந்து நிறைய புராண நாடகங்கள் தான்.
ம்.
அதுல வந்து பத்தி பத்தியா வசனங்கள், பாடல்கள் எல்லாமே சாமி தான் சொல்லி கொடுப்பாராம்.
ம். ம்.
ஒரு முந்நூறு நானூறு பேர் நாடக குழுவில் இருப்பாங்க இவங்களோட சேர்ந்து சங்கராவுடைய குழுவில்.
ம். சங்கரதாஸ். ஓ.
அதுல வந்து அவர் மெயின் ஆசிரியர், அவர் குழு நடத்துறவங்க வேற சில பெரியவங்க.
ம். ம்.
இவங்க வந்து அதுலேயே பயிற்சி பெற்று அதுல நிறைய நாடகங்கள் நடிச்சு பாட்டெல்லாம் அது பாடி வந்த உடனே கொஞ்சம் வயசு வந்த உடனே மூத்த அண்ணாச்சி சங்கர அண்ணாச்சி அவங்க சொல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மதுரை தத்துவ நீலலோசனி வித்துவ பாலசபைன்னு ஒரு சபையில முதல்ல அவங்க இருந்தாங்க.
ம். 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 ம்.
பால சண்முகானந்த சபான்னு ஆரம்பிச்சாங்க.
யாரு இவங்க நாலு பேர்?
நாலு பேரும் சேர்ந்து மூத்தவர் வந்து பால சண்மு ஸ்ரீ பால சண்முகானந்த சபா அப்படின்னு அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல.
ஓ. பால ஓ.
அதுலேருந்து தொடர்ந்து இன்னும் நாடக ஆசிரியர்கள்லாம் இருந்திருக்காங்க. பொம்மல் சம்பந்த முதலியார், கந்தசாமி முதலியார், நிறைய சூரிய நாராயண சாஸ்திரியார் இவங்கெல்லாம் இன்னும் ஆசிரியராக இருந்திருக்காங்க.
ம். எதுல அப்பாவுடைய
அவங்களுடைய இதில் ஏன்னா சாமியோடைய ஸ்கிரிப்ட் தான் அத்தனை ஸ்கிரிப்டுமே.
ம்.
அதை வந்து இவங்கெல்லாம் சொல்லி கொடுக்குறவங்க, சொல்லி கொடுத்து நிறைய நாடகங்களை பயிற்சி பண்ணி அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் வச்சுங்களேன்.
ம். ம். ம்.
அந்த சமயத்துல தான் நிறைய சின்ன வயசுலயே இவங்களோட சேர்ந்த நடிகர்கள் நிறைய.
ஓ,
இதில் யாரையெல்லாம் சொல்லலாம்னா என் எஸ் கிருஷ்ணன் சொல்லலாம், கலைமாறர் N S Krishnan, S V Sahasranamam, லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன், டி வி நாராயணசாமி, இயக்குனர் ஏ பி நாகராஜன், அருட்செல்வர் ஏ பி நாகராஜன், இவரை போன்றவர்கள் அத்தனை பேர்.
அப்படியா? ah. ஆ. ம். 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 ஸ்ரீதர், டைரக்டர் ஸ்ரீதர் கூட.
ஸ்ரீதர் அப்புறம் இருந்தார், ஐம்பதுல இருந்து தான் ஸ்ரீதர்.
ஓ, ஆனா இருந்தார் இல்லையா? ஓ.
இந்த இந்த சமயத்துல கே ஆர் ராமசாமி, இவங்க எல்லாரும் அதுல இருந்திருக்காங்க.
ஆ. ஓ, கே ஆர் ராமசாமி அப்ப ஹீரோவா ஆறதுக்கு முன்னால.
எல்லாம் ஹீரோ ஹீரோ அதுக்கு முன்னாடி எல்லாம் இவங்கள்ட்ட இருந்து நடிச்சு தான் வந்திருக்காங்க.
ம்.
இது மாதிரி இன்னும் நாடக சபைகள் நிறைய சபை இருந்திருக்கு.
ம்.
அதுல இவங்க கிட்ட ஸ்ரீ பால சண்முகானந்த சபால இவங்க எல்லாம் இருந்திருக்காங்க.
ம்.
இதுல இன்னும் பெண் நடிகைகள் எம் எஸ் திரௌபதி, T A Jayalakshmi, Hemalatha போன்றவர்கள்.
ம். ம். M S Draupadi அந்த அம்மா பெரிய ஸ்டார்.
ஆமா, அவங்கெல்லாம் வந்து அவங்க தான் முதல் தமிழ் நடிகை இவங்க நாடக குழுவில்.
ஓஹோ.
ஆமா, அதுக்கு முன்னாடி ஆண்கள் தான் பெண் வேஷம் போடுவாங்க.
ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அவங்க வந்த போதுதான் பெண் வேஷத்து பெண்ணே போடட்டும் அப்படின்னு ஆரம்பிச்சது.
ம். திரௌபதி அம்மாவா?
ஆமா, எங்களுடைய என்னுடைய தாயார் கூட அப்ப அந்த சமயத்துல இங்க நாடக குழுவில வந்து சேர்ந்தவங்க தான்.
அப்படியா?
ஆமா, அவங்க பேரு சீதாலட்சுமி, சின்னம்மா பேரு ரத்னாம்பாள்னு.
ஓ. ஓ. ம்.
இவங்க எல்லாருமே எம் எஸ் சித்தி.
சின்னம்மானா சித்தி நம்ம பகவதி அண்ணாச்சி.
அந்த அவங்களுடைய இல்லை, எங்க அம்மாவுடைய தங்கச்சி.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் கூட டி கே முத்துசாமி பெரியப்பா தான் வந்து நாடகம் இங்க அழைச்சிட்டு வந்திருக்காங்க.
ம்.
முதல்ல அவங்கெல்லாம் இருந்தது கோயம்புத்தூர், ஈரோடு அந்த கேம்ப்ல எல்லாம் இருந்திருக்காங்க.
ம். ஓ, அது எத்தனை மாசம் நடக்கும் கேம்ப்?
நிறைய, அதாவது ஒரு ஆண்டு ஃபுல்லாவே நடக்கும்.
வா.
அதாவது நம்ம பிற்காலத்துல சர்க்கஸ் கம்பெனிகள் ஒரு இடத்துல டென்ட் போட்டுட்டு ஒரு அஞ்சாறு மாசம் இருந்துட்டு உங்க ஊர் மாதிரி போறான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இவங்களும் வாழ்ந்திருக்காங்க.
ம். ம். ம்.
ஒரு ஊர்ல போனா நாடக கம்பெனி வீடு, ஒரு பெரிய வீட்டை எடுத்துக்குவாங்க.
ம். ம்.
அங்கேயே அவங்களுக்கு சமையெல்லாம் பண்ணி சாப்பாடு போடுறதுக்கு எல்லாம் அவங்களுக்கு ஆட்கள்லாம் வச்சிருக்கிறாங்க.
ம்.
ராத்திரி ஆனால் நாடகம் தான், நாடக கொட்டகையாக இருக்கும் அந்த ஊர்ல.
ஓ. ராஜராஜ சோழன் வந்து உங்க நீங்க தான் அப்பா தான் முதல் போட்டாரு இல்லையா?
ஆஹ் அதாவது ராஜராஜ சோழன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு, ஐம்பதுக்கு பிறகு ஐம்பத்தி நாலுல, அதாவது அதை பத்தி சுவையான கதை கொஞ்சமா சொல்லலாம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல திருநெல்வேலியில ஒரு நாடக போட்டி வச்சிருக்காங்க.
ஐம்பதுக்கு பிறகு. ம். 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 ஓ.
அப்போ அப்பா சித்தப்பா பொண்ணூரெல்லாம் அங்க போயிருக்கும்போது அரு ராமநாதன் ஒரு நகரத்தார்ல இருந்து வந்த ஒருத்தர் மாணவ பருவத்துல அந்த நாடகத்தை எழுதியிருக்கிறார்.
ம். ம். ம்.
மாணவ பருவத்துல பதினாறு வயசு தான் அவருக்கு.
ம். ம்.
அந்த ஸ்கிரிப்டை தான் முதல் ஸ்கிரிப்ட்னு இவங்க செலக்ட் பண்ணி எடுத்துட்டாங்க.
ம்.
இதை நாங்கள் நாடகமாக நடத்த ஆசைப்படுறோம்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு, பத்து வருஷத்துக்கு இவங்க அதை ஒண்ணுமே பண்ணலை.
யாரு?
அப்ப இவங்க மறுபடியும் அந்த நாடகத்தை நடத்த நினைக்கிறாங்க.
ஆ.
அப்ப அவர்கிட்ட சொன்ன உடனே, ஆகா நீங்க நடத்துங்க அப்படின்னு அவர் எழுதி கொடுத்து செலெக்ஷன் பண்ணி பத்து ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ஆ. ஓ,
அதன் பிறகு இவங்க நடத்த நினைக்கிறாங்க, வளர்ந்துட்டாங்க.
அது கூட இவங்க வளர்ந்துட்டாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அதை அரங்கேற்றம் பண்றாங்க திருநெல்வேலியில.
ஆஹா.
அந்த நாடகம் மக்களை அந்த அளவுக்கு கவர்ந்துருச்சு.
ஓ, சூப்பர்.
ராஜராஜ சோழனா சித்தப்பா டி கே பகவதி கம்பீரமா இருப்பாரு.
ஆமா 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 ஆமா.
பார்த்திருக்கீங்கல்ல நிறைய படங்கள்.
ஐயோ, ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் அவர்.
எனக்கு எனக்கு
வந்து அவர் படங்கள் அது எல்லா எல்லா கேரக்டரும் பண்ணுவாரு. அப்பா கேரக்டர், வில்லன் கேரக்டர், ரொம்ப பிரமாதம்.
நம்ம
எம்ஜிஆர் கூட எல்லாம் நிறைய நடிச்சிருக்காரு.
நிறைய எம்ஜிஆரோட நிறைய நடிச்சிருக்கிறாரு. சங்கே முழங்கு, நீரும் நெருப்பு, நம் நாடு, நிறைய படங்கள் நிறைய.
ஆமா ஆமா. அதான் என்ன அது மட்டும் சம்பூர்ண ராமாயணத்துல.
சம்பூர்ண ராமாயணத்துல அந்த பல ராகங்கள்லாம் பாடுவாரு
ஆமா, அந்த இலங்கை சொன்னவர் தானே.
ஆரம்பத்திலேயே.
எங்க அப்பா அதுல சத்ருகுணன் வருவாரு.
உங்க அப்பா சத்து, அதாவது நான் உங்களை பத்தி கூட ஆசையா பேச நினைச்சிருக்கிறேன்.
சிவாஜி சார் வந்து பரதன் அதுல.
அவங்க அப்பாவை டி எஸ் போலையா நவரச குணச்சித்திர நடிகர் அவரு.
மாமா மாமா எனக்கு மாமா.
மா மாமா உங்களுக்கு அவரு மாமா. ஆஹ் அதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. உங்களை நான் தனிப்பட்ட முறையில வந்து சினிமாவில பார்த்ததுலேயும் ரொம்ப ரசிச்சிருக்கேன். சில பல படங்களை நான் பார்த்து ரொம்ப ரசிச்சிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
அதனால நீங்க நீங்க வந்திருக்கிறது, இந்த வேட்டி எடுக்கிறது எல்லாம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
என்ன
டேய், இந்த பதினேழுக்கார மலைச்சம்பட்டேன் அவர் குழந்தையாவை நீ தானே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
ஆமாண்ணே, தலை தீபாவளிக்கு வந்திருக்கேன்.
இப்ப எங்க போட்டிருக்க?
மாமனாரும் நானும் ரொம்ப ராசி ஆயிட்டோம்.
ராசி ஆயிட்டீங்களா? நம்ம ஊர் வழக்கப்படி தலை தீபாவளிக்கு ஒருவன் மோதிரம் போடுவாங்க. அப்படி குடுக்கலன்னு வச்சுக்க, நான் என்னையே தேய்க்க மாட்டேன்னு அடம் முடிச்சிரு.
நல்லபடியா ஞாபகப்படுத்துனீங்க அண்ணே. மோதிரத்தை வாங்கிடுறேன்.
வாங்கிறேன்.
வரட்டுமாண்ணே?
சொல்லட்டுமா என்னோட விஷயத்தையும்?
சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது டிகேஎஸ் நாடக சபா, அதாவது முதல்ல மதுரை தத்துவ மீனலோசனை வித்துவ பால சபையில இவங்கெல்லாம் பால பருவத்தில் இருக்கும்போது சேர்ந்துட்டாங்க.
ஓ.
அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ஸ்ரீ பால சண்முகானந்த சபான்னு இவங்க சொந்தமா ஆரம்பிக்கிறாங்க. யாரு? டி கே சங்கரன் மூத்தவருடைய தலைமையில.
ஓ.
அது வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் நடக்குது.
ஆ.
அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல மூடு விழா பண்றாங்க.
ஏன்
ஏன்னா இவங்களுக்கு அந்த நாடக கம்பெனியில வந்து நஷ்டங்கள் அது இது தொடர்ந்து நிறைய பலவிதமான எல்லாம் ஹிஸ்டாரிக்கலும் சோழியல் எல்லாம் குமாஸ்தாவின் பெண் போன்ற சோழியல் நாடகங்களும் நடத்தியிருக்காங்களே.
எல்லாம் ஹிஸ்டாரிக்கல் டிராமா சார். ஓ, குமாரசாமி ஏபிஎம் பண்ணாரு.
ஆமா, அதுல பின்னாடி குமாஸ்தாவின் மகன் அவர் எடுத்தாரு.
ஆமா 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 ஆமா.
அறிஞர் அறிஞர் அண்ணா பெங்கால் ஸ்டோரி அது.
ஆஹா.
அறிஞர் அண்ணா எழுதி டி கே முத்துசாமின்னு பெரியப்பா அவரும் எழுதி அதையெல்லாம் தொடர்ந்து சமூக இல்ல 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 அப்ப ட்ரூப்ல இல்ல.
ஆ. அறிஞர் அண்ணா வந்து உங்க அப்பாவுடைய ட்ரூப்ல ஆ சிநேகம் வந்திருக்காரு.
அண்ணா வந்து ரொம்ப சிநேகமா இருந்திருக்கிறார். அதாவது ஈரோட்ல அவர் தந்தை பெரியாரோட இருக்கும்போது இவங்க நாடக கம்பெனி நாடகம் நடந்துகிட்டு இருக்கனால எங்க நாடகம் நடக்கும்போது சாயந்தரம் ஆனா இங்கதான் வந்து உட்காந்துருப்பாரு கொட்டகையில நாடகத்தை பார்த்துக்கிட்டு.
ம் ம் ம். ஆ. ம்.
அப்படி நெருக்கமா இருக்கும்போதுதான் அவருக்கு வந்து அப்பா மாதிரி மக சிறந்த நடிகர்கள் அந்த ஓரிரவுன்னு ஒரு கதையில வந்து அவர் நடிக்கிறதுக்கு காரணமா இருந்திருக்கு அண்ணாவுடைய நாடகம்.
ஒரு ஒரு அப்பா பண்ணிருக்காரா?
அவங்க நாடகம் சினிமா வந்து ஏவிஎம் செட்டியார் அவங்க எடுத்திருக்காங்க.
ஆமா ஆமா.
அதை வந்து அவங்க எடுக்க ஆசைப்பட்ட போது அண்ணாட்ட கேட்டிருக்காங்க கதைக்கு. டி கே சண்முகத்தை நீங்கள் ஹீரோவை போடுறதுன்னா நான் வந்து கதையை தரேன்னு சொன்னாராம்.
நாடகத்திலையா?
சினிமாக்கு கருணாகர தேவர்.
சினிமாக்கா?
அப்போது சினிமா சைமல்டேனியஸாக நாடக சினிமாலாம் நடிக்கிறாங்க.
ஆ
எப்போ நாற்பத்தஞ்சு ஐம்பதுல தான் சினிமா நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆஹா. அப்ப அது கப்பல் கப்பலோட்டிய தமிழனுக்கு அப்புறமா?
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் அது வந்து அறுபதுகளில் தான்.
ஆஹோ. ம் ம்
இது அதுக்கு முன்னாடி. அதாவது இன்ஸ்பெக்டர், மனிதன், ரத்த பாசம், ஸ்ரீதர் அப்பதான் அறிமுகறாரு.
ம். ஆமா, ரத்த பாசம் ஸ்ரீதர் சார்.
ஸ்ரீதர் அப்பதான் அறிமுகறாரு.
அது உங்க பிள்ளை தானே அது ரத்த பாசம்?
ஆமா, அப்பாவுடைய அந்த பிளே தான் நாடகத்துல தான் அறிமுகமாக்கி வச்சாரு.
அப்பா. ஆ. ஓ, சூப்பர்.
அப்படி வரும்போது பிற்காலத்துல இது எல்லாமே செய்தாங்க. சோசியலும் பண்ணியிருக்காங்க, எல்லாம் கலந்துதான் பண்ணியிருக்காங்க.
ம். அப்பாவின் ஆசைன்னு ஒரு பண்ணாரு.
அது ரொம்ப பிற்காலத்துல, அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல.
அது இப்ப அறுபதுக்கு மேல, அறுபத்தி நாலு.
அது என்னன்னா சிறுவர்களுக்குன்னே ஒரு நாடகம் போடணும்னு அவர் என்ன பண்ணிட்டாரு,
அடடடட, சூப்பர் சூப்பர். ஆமா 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 சொன்னாரு.
அவர்லாம் சிறுவர் நாடகம்னு கேட்கும்போது அவங்க அப்பா கொண்டு வந்து இவரை கேட்க, அவர் ஏற்கனவே அஞ்சு படம் நடிச்சிட்டாரு. அப்போ என்னென்ன படம்னா இந்த ஆனந்த ஜோதி, வானம்பாடி, பார்த்தால் பசி தீரும், களத்தூர் கண்ணம்மா முதல்ல எல்லாம் நடிச்சு முடிச்சுட்டு அவர் இருக்கிறாரு.
ஓ ஓ. ஆ ஆ ஆஹா. ஆமா ஆமா ஆமா. ம்
அப்போ வந்து அந்த வயசுல பையன் வேணும்னு தெலுங்குல விளம்பரம் அவங்க போட்ட உடனே அவங்க அப்பா விளம்பரம் போட்டு தந்தை சீனிவாசன் வந்து அழைச்சிட்டு வந்து இந்த பையன் உங்களுக்கு சரியா இருப்பானா பாருங்கன்னு கொண்டு வந்து விட்ட உடனே அவர் பிடிச்சிட்டு அவர் தான் ஹீரோ அந்த கதைப்படி.
ம். ஓ, அப்பவே தினத்தந்தில நாடகத்துக்கேவா? ஓ ஓ ஓ.
அப்பா வினாசியில நல்ல கேரக்டர், குமார்னு ஒரு கேரக்டர்.
ஆ.
அது நாடகம் நூற்றுக்கணக்காக நடந்தது.
அதுல உங்க ட்ரூப்ல நிறைய பேர் பக்கோடாக்காரர் மா-
எல்லாம் அண்ணாதுரை, அப்புறம் சித்தப்போட மகன் குமார்னு ஒருத்தன் கண்ணப்பன்னு, அப்புறம் எல்லாரும் வந்து வந்து போயிருக்காங்க.
ஆ, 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 நாடகத்துல.
மாஸ்டர் ஸ்ரீதர், மாஸ்டர் சேகர், தசரதன், ஏபின் தசரதன் எல்லாம் வந்து போயிருக்கிறாங்க.
ஆ. ஆனா எனக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கல.
நீங்க கொஞ்சம் பிற்காலத்துல இல்ல, நீங்க நம்ம காலத்துல வந்துட்டீங்க.
நான் கொஞ்சம் அடுத்தது வந்துட்டேன். இல்ல, அது எஸ் வி சுந்தரம் அவங்க பீரியட்ல அந்த டைம்ல இருந்து.
நீங்க நம்ம நாடகம் நடிச்சீங்களே.
ஆமா ஆமா, நீங்க அண்ணாரு டைரக்ஷன் பண்ணி நீங்க எல்லாம் பண்ணீங்க தானே.
அதாவது அதை அதையும் சொல்லிக்கிறேன். அந்த பாலசண்முகானந்த சபாக்கு அப்புறம் Tks நாடக சபான்னு ஐம்பதுல இருந்து ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
அது என்னன்னா இந்த இருநூறு முந்நூறு பேரை மச்சம் மொத்தமா கம்பெனி வீடு எடுத்து சாப்பாடு போட்டு அந்த கஷ்டத்தெல்லாம் விட்டுட்டு ஒரு நாற்பது ஐம்பது பேரை வச்சுக்கிட்டு ஸ்பெஷல் நாடகங்கள்னு ஆரம்பிச்சாங்க.
ஆ.
அப்பதான் கோடி கட்டி பிறந்த காலகட்டமே இவங்களுக்கு இன்னும் பொற்காலம்னு சொல்லலாம்.
ம்.
அந்த ஐம்பதுல இருந்து எழுபது வரைக்கும்.
பாப்பா பாப்பா எத்தனை கலைஞர்கள்
அது அப்போ வந்து ராஜ ராஜராஜ சோழன் போன்ற நாடகங்கள்லாம் அப்பதான் அதிகம்.
எஸ் எஸ் ஆரே கேட்டு வாங்கினார்ல அந்த கேரக்டர்.
ஆமா, எஸ் எஸ் ஆர் கேட்டு வாங்கினது என்னன்னா என்னதுன்னா இவர் திருவிளையாடல் நாடகத்துல மதுரையில வந்து இப்போ இவர் எடுத்தார்லயே நம்ம ஏபிஎன் சிவலீலாங்கிற பேர்ல நடத்தியிருக்காங்க.
ஆ. ஏபிஎன். ம்.
ஆஹ் சூலமங்கலம் வைத்தியநாத பாகவதர் அதைத்தான் பிற்காலத்துல ஏபிஎன் வந்து திருவிளையாடல்னு பண்ணது.
அப்படியா?
அப்ப எஸ் எஸ் ஆர் வந்து நூறு நாடகம் மதுரையில் தொடர்ந்து நடந்திருக்கு.
ம் ம்.
சுவாரஸ்யமான விஷயம். காவலனா நின்றிருக்கிறார்.
ஆ.
தங்கத்தடி காவலன்னு பேரு அந்த காலத்துல.
அப்படியா?
தர்பார்ல தங்கத்தடி பிடிச்சிட்டு நிக்கணும். சிவலீலால ஒரு சிவலீலாவுடைய சபையா இருந்தா, சிவனுடைய சபையா இருந்தாலும் அங்கேயும் ஒருத்தர் நிற்பார்ல.
லட்சிய நடிகர்.
இது பாண்டியன், செண்பக பாண்டியன் அவங்கெல்லாம் இருக்கிறது.
ம். ஆ. ஆ, ஆ.
ஆஹ் அதுல வந்து இவர் இருந்து என் அப்பாட்ட வந்து கேட்டிருக்காரா, வேஷம் எனக்கு வேற வேஷம் கொடுங்க, என்ன சேவகனாவே நின்று எனக்கு கஷ்டமா இருக்குன்னு.
ம் ம்
என்ன வேஷம்ப்பா உனக்கு வேணும் அப்படின்னு கேட்ட உடனே நீங்க போடுற வேஷம் வேணும்னு கேட்டாராம்.
என்ன தைரியம் பாருங்க, என்ன தைரியம். அதாவது அது அப்பா கிட்ட அவர் கேட்கறத அந்த பாசம் பாசம்.
அப்பா கிட்ட அவர் தான் குருநாதர், குருநாதர்கிட்ட உரிமையா வந்து கேட்டு கோவப்பட மாட்டார்.
ஏன்னா அவர் கோ கோவப்பட மாட்டாருன்னு தெரிஞ்சிருக்கணும்.
ஏன்னா ரசனை உள்ளவர் அவர், வந்து ரசனை உள்ளவர். மாணவன் அதை கேட்கறான்னு டெக்னிக்கலா தான் யோசிப்பாரு தவிர அதுல ஏற்றத்தாழ்வு, தனக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும், அதையெல்லாம் ஆராய்ச்சிக்கல. அதுதான் ஆசான்ங்கிறது.
அதெல்லாம் அந்த மாதிரி மனிதர்களை பார்க்க முடியும்.
ஆசான்ங்கிறது ஒரு ஸ்டேட்டஸ் என்னன்னு சொல்ல போனா, வாத்தியார் சொல்லி எங்க அண்ணெல்லாம் சொல்லுவார், வாத்தியார் குருநாதர் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசத்துக்கு மேல ஆசான்னு ஒண்ணு இருக்கு.
ம் ஆ
ஆசானுக்கு வந்து எந்த பொறாம குணம் எதுவுமே இருக்காது.
அடட,
ஆமா, அவர் மாணவனை மாணவனை நேசிக்கிறவங்க அவங்க. இந்த இந்த பெரிய பெரிய சைனீஸ் படங்கள்ல வருமே இந்த மாங்குன்னு புத்த பிக்ஷுகள்லாம் அந்த மாணவனை தாண்ட சொல்லி அந்த மாதிரி அதை விட உயர்ந்த கிரேட்ல வாழ்ந்துருக்கவங்க.
நல்ல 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 விஷயம். ஆமா ஆமா, தாண்ட சொல்லி பண்ணுவாங்க. இல்லைன்னா இத்தனை கலைஞர்கள், இத்தனை எம் எம்எல்ஏ எல்லாம் ஆயிருக்காங்களே,
எப்படி அதாவது எஸ் எஸ் ஆர் எம்பியா இருக்கிறார் எஸ் எஸ் ராஜேந்திரன்.
எம்பியா இருக்காங்க.
என்னுடைய மானசீக குருன்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறார். இதை விட என்ன பண்ணும் உங்களுக்கு? நாடக குழுல சேரலையே தவிர என்னுடைய மானசீக குருன்னு அவங்க டி கே சண்முகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ஆஹா, அதனாலதான் அவர் வந்து நீங்க நீங்க அப்பா இருந்த இடத்துலயே ஃபுல்லா வந்துட்டாங்க எல்லாருமே.
அதுதான்
எம்ஜிஆர் எல்லாம் ராயப்பேட்டை தானே.
சிவாஜி சிவாஜி அதே போல அப்பா குருநாதரா நினைச்சுதான் நிறைய இடங்கள். அவரையும் நடிகர் எம் ஆர் ராதா ரெண்டு பேரும் தான் மறக்க முடியும் மறக்க முடியுமா?
ராயப்பேட்டாவை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா? எத்தனை கலைஞர்கள் வந்து அங்கே.
அது மாதிரி அந்த டி கே எஸ் நாடக சபாங்கிறது அவங்களது. அப்புறம் ஐம்பதுல இருந்து அப்புறம் எழுபதுக்கு அப்புறம் அவங்க இறந்துடுறாங்க. இறந்துடுறாரு எழுபத்தி மூணுல. சித்தப்பா இன்னும் ஒரு ஏழு எட்டு வருஷம் வாழ்ந்துட்டு இறந்து போறாரு.
எனக்கெல்லாம் அந்த பாக்கியம் அவரை பார்க்கணும்னு பாக்கியம் இல்லாம.
அவர் எண்பத்தி ரெண்டுல இறந்து போறாரு சித்தப்பா.
யாரு? சித்தப்பா. ஆஹ்
அப்புறம் ஒருத்தரை போயிட்டா பெரியப்பா அதுக்கு முன்னாடி போயிட்டாங்க எழுபத்தி ஏழுலயே.
ம்
அப்போ ஒரு பத்து வருஷத்துக்கிட்ட கொஞ்சம் டார்மெண்ட்டாக இருக்குது. நானும் அண்ணா எல்லாரும் படித்து வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
அப்போ என்னென்னா தொண்ணூற்றி அஞ்சில் ஜெயலலிதா அம்மாவோட ஆட்சியில் இந்த மாதிரி உலகத்தமிழ் மாநாடு, எட்டாவது உலகத்தமிழ் மாநாடு நடத்தணும் தஞ்சாவூர்லன்னு.
ம் ம்
அப்போ நாங்கள் கடிதமெல்லாம் எழுதி கேட்குறோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு நிகழ்ச்சி கொடுங்க, நாங்கள் முத்தமிழ்லையும் எங்களுக்கு ஆந்தீங்க, நாங்கள் இப்போ இயல் இயற்றமிழ் தெரியும், இசைத்தமிழ் தெரியும், நாடகத்தமிழ் தெரியும், எல்லாம் நல்லா செஞ்சுக்கிட்டோம்.
ம் நான் நான் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு. ம் ம்
ராஜராஜேஸ்வரன் நடத்தணும் கூட நாங்கள் கேட்கல.
ம்
அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, ஆர் எஸ் மனோகர் வந்து இதில் இருந்தார், இதில் அவர்கிட்ட சொல்லிட்டு அந்த பிள்ளைகள் ராஜராஜேஸ்வரன் நாடகம் போடுவாங்களான்னு கேளுங்க, போட்டாங்கன்னா அதையே போட சொல்லுங்கன்ட்டாங்க.
ஆமா, செக்ரட்டரியா இருந்தாரு. ம் ஆ
ஏன்னா மனோகர்கிட்டே கேட்டிருக்காங்க அவங்களை எப்படி பயன்படுத்தலாம் கேட்டவொடனே அவரே சொல்ல ராஜராஜேஸ்வரன் நாடகத்தையே போட சொல்லலாம், நான் சொல்றேன் அவங்க தம்பி கலைவாணன்ட்டானா அப்படின்னு.
இசை
அப்படி வந்து அதுல இருந்து தான் மறுபடியும் நாங்க நாடக கலைக்கு மறுபடியும் வந்தோம்.
போட்டீங்கல்ல?
அப்போ டி கே எஸ் நாடக மன்றம்னு பேர் வச்சுக்கிட்டு தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாடகங்கள் நடத்திட்டு இருக்காங்க.
ராஜராஜ சோழன் நான் நடிச்சிருக்கேன்.
ஆமா, நீங்க
நீங்க நாடகம் போடும்போது, நீங்க அந்நாடகம் போடும்போது நான் நடிச்சிருக்கேன்.
அப்பதான் நீங்க நடிச்சிருக்கீங்க. அப்புறம் அகில இந்திய வானொலியில பதிவு பண்ணும்போது நீங்க நடிச்சிருக்கீங்க.
ஆமா, அதுலயும் அதுலயும் நான் நடிச்சேன் நடிச்சேன்.
நீங்க இன்னும் நடிக்க போறீங்க.
நான் உங்களை வந்து அதாவது உங்க மேலலாம் எனக்கு என்னன்னா அனுராதா சொல்லுவோம் எப்பயுமே, ஏன்னா அவங்க அம்மா உங்க ட்ரூப்ல தான் இருந்தாங்க.
ம் ஆமா ஆமா. இந்திரா இந்த அதான் அதான் அதையெல்லாம் சொல்லணும். ஹேம ஹேமலதா, இந்திரா தேவி, பி ஏ ஜெயலட்சுமி, கோமளம், இப்படி நிறைய ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது அப்பா காலத்து நடிகைகள்.
ம் ஆமா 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 ம் சொல்லுவேன்.
நான் வந்து
ராசியான குழுவாச்சே, சும்மாவா? அதாவது ஒண்ணுமே தெரியலன்னா கூட வந்து உங்க இதுல வந்து நடிச்சுட்டு அவங்க வெளியில தெரிய ஆரம்பிச்சிருவாங்க.
ஆண்களும் அதே மாதிரி ஆண்கள் இங்க வந்து ஆமா. அதே மாதிரி அண்ணா வந்து சம சங்கரதாசன் நினைவு மன்றம்னு வச்சு அதான் சார்பு ஆண்டுதோறும் விருதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு.
அப்படி ஒரு ராசி. ம் ஆமா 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 அப்பா பேர்ல விருதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு.
அதை பத்தி பெருமையாவே சொல்லி இப்ப எல்லாருமே அதை சொல்றாங்க, ஐயா உங்க கையால ஒரு விருது வாங்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நாங்க தொடர்ந்து எவ்வளவு பெரிய ஆளாயிட்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு.
ம் ஆ அது உண்மைதானே, உண்மைதானே. அது அப்பாவுடைய பத பவர் வந்து உங்களுக்கெல்லாம் கண்டிப்பா வரும்.
அதுதான் அதுதான் அந்த
அண்ணாருக்கு உங்களுக்கு எல்லாம் நல்லா வருமே.
அதான் அதான் ஆசான் குரு பீடம், குரு மகா சன்னிதானம்லாம் சொல்றாங்கல்ல, இவங்கெல்லாம் வாழ்ந்த குருநாதர்கள்.
மனசுல எதுவுமே இல்லாம ஒரு ரொம்ப எளிமையா
இதெல்லாம் நீ நீங்க நடிக்கிற வேஷம் எனக்கு வேணும்னு கேட்கும்போது கொடுக்குறாருன்னா, இதை இதை ஒரு மேடையில சொல்லும்போது அந்த மாதிரி தன்னுடைய போஸ்ட் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க.
பா கிரேட். ம்
அவர் வந்து எஸ்எஸ்ஆருக்காக அதை விட்டு கொடுத்து அதுக்கப்புறமா அவர் அசால், அதுக்கப்புறம் அவர் ராஜேந்திர சோழன் போடுறாரு, ஔவையாரா நடிக்கிறாரு, சோசியல் நாடகங்கள் நடிக்கிறாரு, அசரவே இல்லை.
ம் ம் ஔவையார் வந்து படம் எஸ் எஸ் வாசன் எடுத்தார்ல, பட் அப்பாவுடைய சாயல் தான் அதுல அதை எடுத்திருப்பாங்க.
அதான் ஆமா.
அந்த அந்த கேபி.
அதை பத்தி என்னன்னா நீங்க அதாவது ஔவையார் வந்து இவர் நடிச்சிட்டார் முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுல இருந்தே நடிச்சிட்டாரு நிறைய
ஆமா ஆமா
நடிச்சிட்டார் முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுல இருந்தே நடிச்சிட்டாரு நிறைய.
ஆமா ஆமா
அவருக்கு முப்பத்தஞ்சு வயசு தான் அப்போ.
அப்பாக்கு.
ஆமா, நாற்பதுகள்ல நடிக்கிறாருன்னு வச்சுங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல நடிச்சிட்டு இருக்காரு.
அண்ணா புகழண்ண இப்ப நல்லா புரியுது.
சொல்லுங்க.
அதாவது நீங்க ஸ்கூல்ல படிச்சு, காலேஜில் படிச்சு, அப்புறம் வந்து விவசாயத்துக்காக ஒரு படிப்பு படிச்சு, கோயம்புத்தூர்ல போயிட்டு விவசாயத்துக்கு சம்பந்தப்பட்ட அதுவும் இன்னும் மேல மேல படிச்சு, ஸோ கலைத்துறையில இருந்து வளர்ந்து விவசாயத்துக்கு போய் முயற்சி பண்ணிருக்கீங்க.
ஆமா. ஆ ஆமா ஆமா. ஆ ஆ ம் ஆமா.
அதாவது அப்பா வந்து உங்களை வந்து கலைத்துறையில ஒரு ஆளாக்கணும்னு மனசுக்குள்ள வச்சிருந்திருப்பாரு.
ம் ஆ
ஏன்னா அவங்க நால்வர் மாதிரி நீங்களும் நால்வர், அதாவது அக்கா விட்டுருங்க, சிஸ்டர் தங்கச்சி விட்டுருங்க, ஆனால் நால்வர் நீங்களும் வரணும்னு ஆசைப்பட்டிருப்பாரு.
ஆமா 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 இருந்திருக்கிறாரு. கரெக்ட்.
நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, சின்ன வயசுல நல்லா விளையாடிக்கிட்டு ஆட்டம் போட்டுட்டு வயசு அதாவது படிச்சு முடிச்ச உடனே தோட்டம் போட ஆரம்பிச்சிங்க.
ஆமா. ஆ
ஆட்டம் முடிச்சிட்டு தோட்டம் போட்டீங்க.
தோட்டம்
ஆனா அப்பா போட்ட விதை, அதாவது சினிமா உலகத்துல அப்பா போட்ட விதையில தான் இன்னைக்கு பல கலைஞர்கள் ஓஹோன்னு கொடி கட்டி பறந்திருக்காரு.
ஆ அடாடே அடாடா அடாடா, அற்புதமா
முதல் விதை போட்டது Tks அண்ணாச்சி.
அற்புதம் ரோஷன், அற்புதமா சொல்றீங்க.
இல்ல உண்மைதாங்க, இது வந்து மறைக்கப்பட்டது மறைக்கப்பட்டது.
உண்மைதான். மறைக்கப்பட்டது வேற
நான் வந்து இப்ப அதை வந்து வெளிப்படுத்தல. பட் இருக்கிறத அப்பா மேல உங்க குடும்பத்து மேல இருக்கிற அந்த பாசத்தினால அப்பா போட்ட விதைய இன்னைக்கு எத்தனை கலைஞர்கள், எத்தனை எத்தனை அரசியல்ல மினிஸ்டர்கள், எத்தனை டைரக்டர்கள், எத்தனை மியூசிக் டைரக்டர்கள், எத்தனை எழுத்தாளர்கள், எத்தனை கவிஞர்கள், இதெல்லாம் அப்பா போட்ட விதை.
அப்பா போட்ட ஆமா, டிகேஎஸ் டிகேஎஸ். ஆமா ஆமா. எத்தனை எழுத்தாளர்கள், எத்தனை கவிஞர்கள், எத்தனை ஒளிப்பதிவாளர்கள், எத்தனை இசையமைப்பாளர்கள்.
Tks அண்ணாச்சி அந்த குடும்பம் போட்ட விதை தான் சினிமா உலகத்துல ஆழமகமா விரிஞ்சு படர்ந்து பல வேர்கள் கொடி கட்டி பறந்தது.
அடாடா, ஆமா, அற்புதமா சொல்றீங்க.
அதனால Tks அண்ணாச்சியுடைய அந்த குடும்பம் இன்னும் பல சாதனைகளை செய்யணும்னு நான் எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
ரொம்ப நன்றி ரோஷன், ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றிண்ணா, நன்றிண்ணா.
எங்க ரொம்ப நன்றி. எங்க பெரியவங்கெல்லாம் இருந்தால் இப்போ நீங்கள் சொல்றதை கேட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. அவங்கெல்லாம் ஆன்மாவா இருந்து உங்களை வாழ்த்துறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா உங்க அப்பா எல்லாம் கண்டிப்பா அதை பாப்பாரு, என்னையும் சைடுல இப்படி பாப்பாரு.
அதான் எனக்கு எனக்கு தெரியுது. நிச்சயமா முன்னோர்கள்லாம் ஆன்மாவா இருந்து வாழ்த்து நிச்சயமா வாழ்த்திட்டு இருக்காங்க. இல்லை அவங்க கம்மியில இருந்த மூத்தவர்கள் சொல்றேன், அவங்க எல்லாம் இதை சொல்லிக்கிட்டு இருந்தவங்க.
சரி, ம்,
ஆமா, அதை வந்து நீங்க இன்னைக்கு சொல்றீங்க.
உண்மைதானே, கண்டிப்பா.
அவர் போட்ட விதை அதுதான் இந்த கலை உலகத்துல.
Tks அண்ணாச்சி போட்ட விதை தான் சினிமா உலகத்துல அப்படி படர்ந்து இருந்தது.
ஆமா, அது உண்மையா.
அது யாரும் மறைக்க மறைக்க கூடாது, அது தப்பு. மனசாட்சி உள்ளவங்க அது மறைக்க கூடாதுன்னு நான் ஆசை நான் ஆசைப்படுறேன்.
அதாவதுன்னா ஏவி மெய்யப்ப செட்டியாருக்கு, எஸ் எஸ் வாசனுக்கு, டைரக்டர் ஸ்ரீதருக்கு, இன்னும் பாலச்சந்திரன், அவங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த உண்மை.
உண்மை, கண்டிப்பா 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 கண்டிப்பா.
இந்த உண்மை அவங்க எல்லாருக்குமே. அதை நீங்க சொல்றீங்க, அடிச்சு சொல்றீங்க.
என்னமோ என்னமோ சொல்ல அப்பா சொல்ல வைக்கிறாரு,
இளைய தலைமுறைக்கு அது தெரியட்டும்னு.
அப்பா சொல்ல வைக்கிறாரு அது.
அது பெரிய விஷயம். ரொம்ப நன்றி.
அதனால உங்களை சந்திச்சு சந்திச்சது ரொம்ப நன்றி.
ரொம்ப
ஆஹ் மேல மேல நம்ம சந்திப்போம்.
சந்திப்போம், அவசியம் சந்திப்போம்.
ரொம்ப நன்றிண்ணா, நன்றி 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 நன்றி, வணக்கம்.
வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க. வணக்கம்.
தெரியல.
இந்த நான் வர்றேன். மாப்பிள, தலை தீபாவளி, தலையில எண்ணெய் வச்சுக்கங்க.
மோதிரம் மட்டும் தலையில என்ன வச்சுக்கிறேன்.
நான் கூட இந்த குடும்பத்துல கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு யாரும் மோதிரம் போடல, நான் என்ன வச்சுக்கலையா?
நீ வச்சுப்பையா? ஏன் அந்தஸ்து என்ன? மோதிரம் மட்டும் தலையில என்ன வச்சுக்கிறேன்.
நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்க.
Don't touch, யாரும் தலையிடாதீங்க. மோதிரம் மட்டும் தலையில என்ன வச்சுக்கிறேன்.
நாய் மாதிரி நக்கிட்டே சொல்றா.
மாப்பிள என்ன வச்சுக்கங்க மாப்பிள. மோதிரம் மட்டும் தலையில என்ன வச்சுக்கிறேன்.
இத பாருங்க, தங்கச்சி அழுதுட்டு இருக்கல, தலையில எண்ணெய் வச்சுக்கோங்க.
ஐயோ,
அழுவட்டுமா? எனக்கு என்ன? மோதிரம் மட்டும் தலையில என்ன வச்சுக்கிறேன்.
ஏய் நீ பாடி, ஏய் நீ போய் என்ன எடுத்துட்டு வா. என்ன இருந்தாலும் சகலையா போயிட்ட, இந்த வீட்டுக்கு புது மாப்பிள்ளைய வேற ஆயிட்ட. சகல என் மோர் தர்றேன், தலையில எண்ணெய் வைங்க. ஏய் அதை கொண்டா, இந்தாங்க வைங்க.
மோதிரம்.
என்ன வைக்க போறார்? சிரிச்சுக்க.
டேய் வைக்காத. ஏண்டா இந்த தலையில எண்ணெய் வைக்கிறதுக்காடா ஒரு பவன் மோதிரம் கேட்ட? திரும்புடா. ஏண்டா இது தலையாடா? வறண்டு போன வயலு. நல்லா உழுது விவசாயம் பண்ணா ஒரு குடும்பம் உட்கார்ந்து சாப்பிடலாம். இதுல எண்ணெய் வைக்க முடியாதுடா. ஃபர்ஸ்ட் வர்ற கிருஷ்ணா ரிவர் வாட்டரை இதுல பாய்க்கலாம். டேய் கலெக்டரா மோதிரத்தை.
மோதிரம் வேண்டாங்க, என்ன வச்சுக்கிறேங்க.
ஒன்ன நாங்க வச்சுக்கிறதா இல்ல. டேய் உனக்கெல்லாம் மனசாட்சி இல்ல. நீ எல்லாம் அக்கா தங்கச்சியோட பொறக்கல. ஏண்டா ராத்திரில இந்த தலையை பார்த்து அந்த பொண்ணு செத்து போயிடாதா? டேய் டைவர்ஸ்ரா, டேய் டைவர்ஸ்ரா, டேய் நிக்காத, டைவர்ஸ் டைவர்ஸ்ரா. மாவன புடிங்க அவன. நில்றா நில்றா, டேய் நில்றா. அந்த பின்னால இருக்கிற கொஞ்சமும் இப்பவே எரிஞ்சு போகட்டும். டேய்
எனக்கு.
வாங்க மாப்பிள்ள.
ம் மதுரைய கண்ணகி எரிச்ச மாதிரி அவன் மண்டையில இருக்கிறத நான் எரிச்சிடுறேன்.
உள்ள வாங்க.